தமிழ் திரைப்பட வரலாற்றில் கவர்ச்சி நடிகைகளுக்கு என ஒரு தனி இடம் உண்டு. அந்த காலம் முதல் இந்த காலம் வரை திரைப்படங்களில் கவர்ச்சி நடிகைகளின் பாடல் இடம்பெறுவது என்பது வழக்கமான ஒன்றாகவே இருந்தது. அந்த வகையில் கவர்ச்சி பாடல்களில் நடனம் ஆடுவது மட்டுமின்றி வில்லி மற்றும் குணச்சித்திர வேடங்களிலும் நடித்தவர்தான் நடிகை சி.ஐ.டி. சகுந்தலா. சிறு வயதிலேயே கலைகள் மீது உள்ள ஆர்வத்தின் காரணமாக நடிக்க வந்தார். அவருக்கு நான்கு சகோதரர்கள் மற்றும் இரண்டு சகோதரிகள் என்பதும் அவர்களை தன்னுடைய வருமானத்தில்தான் காப்பாற்ற வேண்டும் என்கிற நிலையில் இருந்ததால் அவர் இரவு பகலாக நடித்தார். ஆரம்ப காலகட்டத்தில் குரூப் டான்சர்களில் ஒருவராக சகுந்தலா இருந்தார். அன்பேவா உள்ளிட்ட பல படங்களில் இவர் குரூப் டான்ஸ் குழுவுடன் நடனமாடியுள்ளார். சகுந்தலா சேலத்தை சேர்ந்தவர். புகழ்பெற்ற பல படங்களில் நடித்திருக்கிறார். மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரிப்பான சி.ஐ.டி. சங்கர் படத்தில் jaishankar ஜோடியாக நடித்திருக்கிறார். ரொமான்ஸ் மட்டுமன்றி அதிரடி ஆக்ஷன் காட்சிகளிலும் நடித்ததால் அவருக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைத்தது. அதன் பிறகு மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரித்த ஜஸ்டிஸ் விஸ்வநாதன், சி வி ராஜேந்திரன் இயக்கத்தில் உருவான புதிய வாழ்க்கை, கே பாலச்சந்தர் இயக்கத்தில் உருவான புன்னகை, நடிகர் திலகம் சிவாஜி நடித்த வசந்த மாளிகை, எம்.ஜி.ஆர் நடித்த இதய வீணை உள்பட பல திரைப்படங்களில் நடித்தார். வில்லி வேடம் நடித்த திரைப்படம் கண்காட்சி. இதனையடுத்து அவருக்கு தொடர்ச்சியாகவே வில்லி வேடங்கள் தான் வந்தன. தவப்புதல்வன் என்ற திரைப்படத்தில் அவர் வில்லியாகவே நடித்து அசத்தினார். அதேபோல் படிக்காத மேதை, கிரகப்பிரவேசம், எங்க மாமா போன்ற படங்களிலும் அவர் வில்லி மற்றும் குணசித்திர வேடத்தில் நடித்திருந்தார். சகுந்தலாவின் கவர்ச்சி நடனத்திற்கு என்றே அந்த காலத்தில் ஏராளமான ரசிகர்கள் இருந்தனர். கடந்த அறுபது எழுபதுகளில் கதாநாயகிகள் கவர்ச்சியாக நடனமாட மாட்டார்கள் என்பதால் கவர்ச்சி நடனம் ஆடும் நடிகைகளுக்கு என ஒரு மார்க்கெட் இருந்தது. எண்பதுகளுக்கு பிறகு கதாநாயகிகளே கவர்ச்சி நடனம் ஆடியதால் தனியாக கவர்ச்சி நடனம் ஆடுபவர்களின் மார்க்கெட் சரிந்தது. இதனால் ஒரு கட்டத்தில் சி.ஐ.டி. சகுந்தலா சினிமாவில் நடிப்பதை நிறுத்திவிட்டார். அதனையடுத்து அவர் சின்ன திரையில் கவனம் செலுத்த தொடங்கினார். சன் டிவியில் ஒளிபரப்பான குடும்பம், சொந்தம், வாழ்க்கை ஆகிய சீரியல்களிலும் விஜய் டிவியில் ஒளிபரப்பான அக்னிசாட்சி உள்பட பல சீரியல்களில் நடித்தார். மலையாளம், கன்னடம் என பல மொழிகளில் அறுநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தவர் சி.ஐ.டி. சகுந்தலா தனது எண்பத்து நான்காவது வயதில் இம்மண்ணுலகை விட்டு மறைந்தார்.